Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ ரொமேனியா அண்ட் பல்கேரியா இந்த பைக் ரைடில் பயங்கர பிஸியாக இருந்துட்டு வராரு. AK Moto Ride and Venus Motor Cycle Tours, so இவங்க ரெண்டு பேரும் டைஅப்பாக நடத்துகிற இந்த ஒரு பைக் ரைடில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏகே, அது மட்டும் இல்லாமல் அவங்க டீமும் பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சரஸான ரைடை கொடுத்துட்டு வராங்க. அதோட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பெரிய லெவலில் வைரல் ஆயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரான்ஸில் நடந்த அந்த 12 சீரிஸ் அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்திருக்காரு. இப்போ இந்த பைக் ரைடுக்கு பைக் ரைட்டை முடிச்சுட்டு கரெக்டாக 18 டு 20 மிசானோ இத்தாலியில் நடக்க போகிற அந்த ரேஸ், அதாவது 12 சீரிஸ் கார் ரேஸ் பார்த்தீங்கன்னா மறுபடியும் திரும்பிடுவார். நம்ம ஏகே ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி car racing and bike riding இது ரெண்டுலையுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேஷனாக இருக்காரு. அதை முடிச்சுட்டா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு படத்துக்கு வருவார். ஸோ நம்ம ஏகேவோட ஃபைனல் ரேஸ் அப்படின்றது அக்டோபரில் தான் கம்ப்ளீட் ஆகும். அக்டோபரில் ரேசிங் வந்து பார்சிலோனா ஸ்பெயினில் நடக்க போது அந்த 12 சீரிஸ் அப்படின்றது. அந்த ரேசிங் வந்து கம்ப்ளீட் ஆன உடனே இந்த இயற்கான சீசன் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட அந்த கார் ரேசிங் அப்படின்றது முடிய போகுது. அதை முடிச்சுட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே சினிமாக்குள்ளே வருவார். அடுத்த படம் அப்படின்றது ஆதிக் ரவிச்சந்திரன் தான் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதே மாதிரி ப்ரொடக்ஷன் ஹவுஸாக இருக்கட்டும், இல்லை வந்து மியூசிக் டேரக்டர் யார், இப்படி ரெண்டு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ ஏற்கனவே சொல்லி அந்த மாதிரி இந்த படத்தில் ஜிவி பிரகாஷ்குமார் தான் மியூசிக் பண்ணுறாரு அப்புறமா சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஜிவி பிரகாஷ்குமார் கிடையாது, அனிருத் அப்புறமா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது ரெண்டு மியூசிக் டேரக்டர்ஸில் எந்த டேரக்டர்ஸ் வந்து கன்ஃபார்ம் ஆகிறான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மூவி ட்ராக்கர்ஸ் ரீசெண்டாக என்ன ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட பைக் ரேசிங் அப்படின்றது பார்சிலோனா ஸ்பெயினில் தான் அக்டோபர் முடியுது. அது வரைக்கும் எந்த ஒரு விஷயமே வெளியே சொல்ல வேணாம், படத்துலேருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே ரிலீஸ் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஏகே சொல்லியிருக்காராமா ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல்கிட்ட. ஏன்னா அவர் தான் பார்த்தீங்கன்னா AK64 படத்தை ப்ரொடக்ஷன் பண்ண போறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏகேவோட இப்போ அந்த அட்வென்ச்சர்ஸான bike ride Romania Bulgaria trip வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு. இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you much friends.